வாழ்க தமிழ், வாழ்க உலகத்தார். நான் உங்கள் அன்பு தோழன் பா மூவேந்திர பாண்டியன். நாளொரு திருக்குறள் வரிசைக்காக இன்றைய பொழுதில் பொருட்பாலில் அறுபத்தி நான்காவது அதிகாரமாக உள்ள அமைச்சு என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற அறுநூற்றி முப்பத்தி ஆறாவது திருக்குறளை இன்று நாம் கண்டு தெளிவடையப் போகின்றோம். அமைச்சு என்பதற்கு சிறந்த அமைச்சர் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பட்டுள்ளது. இப்பொழுது நாம் அறுநூற்றி முப்பத்தி ஆறாவது திருக்குறளுக்கு செல்வோம். மதிநுட்பம் நூலோடு உடையார்க்கு அதிநுட்பம் யாவுள முன்னிற்பவை. மதிநுட்பம் நூலோடு உடையார்க்கு அதிநுட்பம் யாவுள முன்னிற்பவை. இத்திருக்குறளுக்கான பொருள் என்னவென்பதை இப்போது நாம் காண்போம். இயற்கையான அறிவோடு நூலறிவு மிக்க ஓர் அமைச்சர் முன்பாக செய்யப்படுகின்ற நுட்பமான சூழ்ச்சியில் யாவும் முன்னிற்க முடியாது. மீண்டும் பொருள், இயற்கையான அறிவோடு நூலறிவு மிக்க ஒரு அமைச்சர் முன்பாக செய்யப்படுகின்ற நுட்பமான சூழ்ச்சிகள் ஏதும் முன்னிற்க முடியாது. அதாவது சுருங்க சுருக்கமாக சொல்லப்போனால், அறிவு மிக்க இயற்கையான அறிவும் நூலறிவுமிக்க அமைச்சர் முன்பாக செய்யப்படும் சூழ்ச்சிகள் ஏதும் வெற்றி பெறாது என்பது இத்திருக்குறளுக்கான சுருக்கமான பொருளாகும். ஆம் தோழர்களே, நாமும் வள்ளுவரின் வழியினை பின்பற்றி வாழ்வில் என்றும் வெற்றியை காண்போம். நன்றி, வணக்கம்.